எனக்கு என் மனதிற்கு பிடித்த கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் பகவான். எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நம்முடைய ராசிநாதன் யார் என்று பார்த்து அந்த கிரகத்தை வழிபா வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தான் தெய்வம் என்று சொல்கிற போது அந்த புதன் பகவான் இந்த ஆண்டு எப்படி இருக்கிறார் என்பதை பற்றி, பத்தாம் இடத்துல குரு பகவான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பலருக்கு நெருக்கடி. பத்தில் குரு பதவியை கெடுப்பான்னு பேர். பலருக்கு வேலையில நெருக்கடி, புது வேலை தேடியே தீர வேண்டிய அவசியம். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில இந்த ஆண்டு என்ன ஆகுதுன்னா, அதுதான் காரணம், உங்க அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்படி இருக்கும்போது இந்த குரு பகவான் வந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்க போகிறார் குரு பயிற்சிக்கு பிறகு. அப்படி சனி பகவானை அவர் பார்த்த பிறகு என்ன ஆகுதுன்னா, உங்க வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நிவர்த்தியாகிறது. கன்னிராசிக்காரர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிறத சந்தேகம் இல்லை. வெளிநாடு வாய்ப்புகள் பலருக்கு கைகூடும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகளும் கைகூட போகுது. இந்த ஆண்டு மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டுமானால்,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு பலாபலன்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல வந்து ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு பலாபலன் நமக்கு யார் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் புத்தாண்டுல நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயாவை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நங்கநல்லூர்ல நேர்ல நீங்க ஐயாவை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்லயும் உங்களோட கன்சல்டேஷனை நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உலகெங்கும் வாழும் ஆன்மீகம் பரிகாரம் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு புது வருஷம் பிறக்க போகிறது, மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த புது வருஷம் நிறைய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து தருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல புது வருஷம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் புது வருஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புது வருஷத்துல நிறைய சவால்களை இந்தியா சந்திக்க போகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளி துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, கட்டுமான துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, அதில் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தனி மனித வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் கூட போகுது. அடுத்த ஆண்டுடைய ஆரம்ப சில மாதங்கள் வந்து வருமானத்தில் சில தடைகள் உலக அளவில் இருக்கும் அப்படின்னாலும் தனி மனித வருமானங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா ஓடிடி தளங்களுடைய அவர்களுடைய பங்களிப்பு என்பதுதான் அடுத்த ஆண்டு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகமாக இருக்க போகிறது. இன்னும் பாருங்க, திரைப்படங்களில் இருக்கக்கூடிய இந்த ஹீரோக்கள் இவர்களுடைய சம்பளம் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இருக்கு. சென்ற ஆண்டு நம்ம பலன்கள் சொல்லும் போதே தங்கத்தின் விலையை பேசும்போது தங்கத்தின் விலை ஒரு லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கண்ணு முன்னால பார்க்குறோம், தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நான் சொல்றேன், சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா மண்ணும் பொண்ணும் தான் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி போடுங்க, நிறைய ரேட் பெருக போகுது, தங்கத்தின் விலை பெருக போகுது. அதற்காக அப்படியே அரசாங்கம் விட்டுருமானா சில கட்டுப்பாடுகளையும் தங்கத்தின் விலையில் அரசு கொண்டு வரப்போகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தின் விலை உயரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தான் தமிழகத்தில் தேர்தல் வரப்போகிறது. தமிழகத்துடைய ராசி அப்படின்னு நம்ம கடக ராசியை பேசுகிறோம். இந்தியாவின் ராசி அப்படின்னு மகர ராசியை சொல்கிறோம். இந்த கடகத்தை நோக்கி குரு பகவான் ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாகவே தேர்தல் வரப்போகிறது. இதில் அரசியல் கூட்டணி கட்சிகள்கிட்ட நிறைய மாற்றங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கூட்டணியிலேருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில இப்படி பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஸோ நம்ம பார்க்குற காட்சிகள் மாறுது. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கிற போது கன்னி லக்னத்துல புத்தாண்டு பிறக்கிறது, ரிஷப ராசியில புதிய ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் எண், அந்த ஒன்றுக்குடைய சூரியன் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்க போறோம். மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற நாலு கிரகங்கள், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்திலே சனி பகவான். இதுதான் ஆண்டு பிறக்கிற போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி இந்த ஆண்டு இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரப்போகிற குரு பெயர்ச்சி, இன்னொன்று ஆண்டு இறுதியிலே வரப்போகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். என் அன்பான கன்னிராசி நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் happy new year two thousand twenty six வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு என் மனதிற்கு பிடித்த கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் பகவான். எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நம்முடைய ராசிநாதன் யார் என்று பார்த்து அந்த கிரகத்தை வழிபா வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தான் தெய்வம் என்று சொல்கிற போது அந்த புதன் பகவான் இந்த ஆண்டு எப்படி இருக்கிறார் என்பதை வச்சு உங்கள் வாழ்க்கை தரமா இருக்குமா எப்படி இருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல முடிவு பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமைய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பல நெருக்கடிகளை சந்தித்த ராசிகள்ல கன்னி ராசி ஒன்று. பத்தாம் இடத்துல குரு பகவான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பலருக்கு நெருக்கடி. பத்தில் குரு பதவியை கெடுப்பான்னு பேர். பலருக்கு வேலையில நெருக்கடி, புது வேலை தேடியே தீர வேண்டிய அவசியம், அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில இந்த ஆண்டு என்ன ஆகுதுன்னா, குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்திற்கு பயிற்சி அடையக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறப் போகுது. லாபத்துக்கு குரு பகவான் வருகிறார் அப்படின்னு சொன்ன உடனேயே உங்களுடைய வேலையில இது நாள் வரை இருந்த அத்தனை கஷ்டங்களும் விலகும். ரொம்ப நெருக்கடியில நீங்க இருந்திருப்பீங்க, அவ்வளவு நெருக்கடிகளும் விலகுவதை கண்கூடா பார்க்கலாங்க கன்னிராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு லாபத்திற்கு வந்து மிகச்சிறந்த வாழ்க்கை லாபம், பொருளாதார லாபம், வேலையில லாபத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. வேலையில் இருந்த தடைகள் விலகும். சார், ப்ரமோஷன் லிஸ்ட்ல நியாயப்படி என் பேர் வரணும் சார் எங்க ஆஃபீஸில், ஆனால் அது வரல சார், என்னை விட ஜூனியர் எல்லாம் கூப்பிட்டு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நியாயமான ப்ரமோஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய கன்னிராசிக்காரங்க என்னை பார்த்து, ஜோதிட ஆலோசனை கேட்க வரும்போது சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், சார் குழந்தை பாக்கியம் சார் ரொம்ப தடையா இருக்கு சார், எனக்கும் என்னுடைய லைஃப் பார்ட்னர் இடையில ஒத்து போக மாட்டேங்குது சார்ங்கிறீங்க. பலர் தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. ஏழிலே சனி இருந்து ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்காரு உங்களை. அதுதான் காரணம், உங்க அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்படி இருக்கும்போது இந்த குரு பகவான் வந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்க போகிறார் குரு பயிற்சிக்கு பிறகு. அப்படி சனி பகவானை அவர் பார்த்த பிறகு என்ன ஆகுதுன்னா உங்க வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நிவர்த்தியாகிறது. கணவன் மனைவி உறவுல இருந்த ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகுது. உங்கள் தாம்பத்திய ஸ்தானத்தையும் குரு பகவானுடைய அருள் கிடைத்து தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சால்வ் ஆகுது. நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாடு தொடர்புடைய ப்ராப்ளங்கள், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிட்டோம்னு நினைக்கும் போது உங்களுக்கு நிறைய இடையூறுகள், அந்த வெளிநாட்டு வேலையில பிரச்சனை, விசா ப்ராப்ளம், இது எல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. உங்களில் பலருக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். வெளிநாடுகளில் நீங்கள் சொத்து வாங்கியிருக்கீங்க, வெளிநாட்டில் வசதியாக வாழறீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது, அது கெட்டு போயிருமோங்கிற பயம் இருக்கு. அது எல்லாம் மாறி ஒரு நல்ல சூழ்நிலை கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. Tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய வீடு, மனை, வாகனம் வாங்குற யோகம் உண்டு. அழகான வீடு வாங்குவீங்க, நல்ல நிலம் வாங்குவீங்க. அந்த சொத்து என்று சொல்லுகிற போது நிறைய சொத்துக்கள் சேரக்கூடிய யோகம் இருக்கு. அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்குவீங்க, அந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. புதுசா ஒரு கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் வித்யாகாரகனுடைய அனுக்கிரகத்தினாலே படிப்புல ஒரு சிறந்த வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். ஆறுல ராகு பகவான் இருக்கிறார், அது பேரு மகாலட்சுமி யோகம்னு பேர். நம்ம ஜாதகத்துல ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் செல்வ வளர்ச்சி வந்தே தீரும். அப்படி கன்னிராசிக்காரங்களுக்கு வருடத்துல பெரும்பான்மையான நேரம் இந்த ஆறாம் இடத்தில் ராகு இந்த ஆண்டு இருக்க போகிறார். உங்களுக்கு நல்ல செல்வ வளர்ச்சியை இந்த ஆண்டு தருவார். நிறைய பேர் அதிகமாக தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்கள் அன்பு பிள்ளைகள் வாழ்க்கையிலே பெரிய முன்னேற்றத்தை நீங்க கொண்டு வர போறீங்க. சார், என்னுடைய வாழ்க்கையில பொருளாதார ரீதியா தட்டுப்பாடு இருக்குன்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ தட்டுப்பாடுகள் நீக்கும். ராசிநாதன் புதன் பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அன்பு மிகும், பிரச்சனைகளெல்லாம் சால்வ் ஆகும், ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து சேரும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். உடல் நலத்தில் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம், கழிவு உறுப்புகளில் சிலருக்கு பிரச்சனை வரும். ஆகவே உடல் நலத்தில் கன்னிராசிக்காரர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிறத சந்தேகம் இல்லை. வெளிநாடு வாய்ப்புகள் பலருக்கு கைகூடும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகளும் கைகூட போகுது. இந்த ஆண்டு மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டுமானால் பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடணும்.
பிள்ளையார்பட்டி விநாயகரை சென்று ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில் கொண்டு வந்து தரும். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். என் அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு நேரம் ராசியுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிற போது என்ன கோச்சார நிலை இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம உங்களுக்கு பலன்கள் கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் மட்டுமில்லை, நம்ம ஒரு முழுமையாக நம்முடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்கோ, எப்படி கிரகங்கள் இருக்கோ, அந்த கிரகங்களையும் இந்த கோச்சார கிரகங்களையும் நினைச்சுதான் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். இங்கே நான் சில விஷயங்களை தான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துடைய தசாபுத்தியை பார்த்துதான், கிரகநிலைகளை வைத்துக் கொண்டுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு எப்படி நன்மைகளை செய்ய முடிய செய்ய போகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். எந்த டீம் ஆஃப் அஸ்ட்ராலஜி வச்சுட்டு நான் ஆலோசனை வழங்குவதில்லை. நான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸருக்கு ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் நேரம் வர முடியாது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே நம்பர் தான், இதே செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Astrologer பஞ்சநாதன் சாரை நீங்க நேர்ல மீட் பண்ணணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நீங்க மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதுக்கும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.